அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சற்று முன் செந்தில் பாலாஜி வழக்கில் புதிய திருப்பம், அலறும் அறிவாலயம், இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செய்திகள் வந்து ஸோ வெளியே இருக்குது. இப்போ சதுரடியாக வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து டாஸ்மாக் நிறுவனத்தில் செய்த ஊழலின் அடிப்படையில் இப்போ அதிரடியாக செந்தில் பாலாஜி அவர் மீது எக்கச்சக்கமான வழக்குகள் வந்து இருக்குது. இந்த வழக்கின் அடிப்படையில் இப்போ குறைந்தபட்சம் ஆயிரம் கோடிக்கு மேலே மெகா ஊழல் ஸோ நடந்திருக்கு அப்படின்றத நிரூபணம் பண்ணி இப்போ செந்தில் பாலாஜி மீது வழக்கு பதிவு செய்து, அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமு திமுகவிலிருந்து ஸோ நீக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருந்தது. ஸோ இதன் அடிப்படையில் இப்போ டாஸ்மார்க்குடைய நிறுவனத்தின் அடிப்படையில் இப்போ செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கில் ஒரு மிகப்பெரிய திருப்பங்கள் வந்து ஸோ கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த திருப்பத்தின் அடிப்படையில் இப்போ ஹைகோர்ட் வந்து அதிரடியாக செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஒத்து பதிலளிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க்கில் கொள்முதலில் எவ்வளோ கொள்முதல் வந்து செஞ்சுருக்கீங்க அப்படின்னு கணக்கு வழக்குகள் அனைத்துமே வந்து ஸோ நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செந்தில் பாலாஜி தரப்புக்கு ச உச்சநீதிமன்றம் அதிரடியாக ஒரு தீர்ப்பு வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து ஸோ இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக ஸோ வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அனைவருக்குமே தெரியும், தமிழகத்தில் முதல் முறையாக வரலாற்றிலே முதல் முறையாக டாஸ்மார்க்குடைய நிறுவனத்தில் நடந்த ஸோ ரைடின் அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்களாக வந்து ஸோ கொண்டு வந்திருந்தது. இதில் எக்கச்சக்கமான முக்கிய புள்ளிகள்லாம் பார்த்தீங்கன்னா சிக்கியிருந்தாங்க. திமுகவுடைய ஸோ தமிழகமே வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில் தான் வந்து ஆழ்த்தியிருந்தது. சில இது வரைக்குமே குறைந்தபட்சம் நாற்பதாயிரம் கோடிக்கு மேலே மெகா ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு தான் நிரூபணம் பண்ணி இப்போ ஒரு மிகப்பெரிய ஆதாரமாக வந்து சிக்கியிருக்கு. ஸோ இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் செந்தில் பாலாஜியுடைய வழக்கில் என்ன முறைகேடுகள் வந்து நடந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க்குடைய மதுபானங்கள் வந்து கொள்முதலில் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி வந்து பார்த்தீங்கன்னா இழப்பீடுகள் வந்து செஞ்சிருக்காரு. இது முறைகேடுகள் வந்து இதில் வந்து இவ்வளோ கோடி வந்து நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி மீண்டும் செந்தில் பாலாஜி மீது குற்றப்பிரிவு போலீசார்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வழக்கு பதிவு வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த வழக்கு பதிவின் அடிப்படையில் தான் மீண்டும் ஏற்கனவே டிரான்ஸ்ஃபர் விஷயத்தில் ஆயிரத்தி அறுபத்தி எட்டு கோடிக்கு மேலே பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்முடைய விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டெண்டர் விஷயத்தில் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து முறைகேடுகள் வந்து செஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி இப்போ இந்த முறைகேட்டின் அடிப்படையில் சதுரடியாக மீண்டும் செந்தில் பாலாஜி மீது புதியது புதியதாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வழக்குகள் வந்து இருக்குது. இந்த வழக்கின் அடிப்படையில் தான் செந்தில் பாலாஜியுடைய வழக்கில் ஒரு மிகப்பெரிய திருப்பங்கள் வந்து ஏற்பட போகுது. சில இதுக்கு இரண்டு வாரங்கள் வந்து கால அவகாசம் வந்து இவருக்கு வந்து செந்தில் பாலாஜி தரப்புக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவர் அதுக்குள்ளேயே பதிலளிக்கலை அப்படின்னா அவருக்கு இரண்டு மூன்று ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா சிறை தண்டனை விதிக்க போகிறதாக ஒரு தகவல் வந்து ஸோ வெளியாக இருக்குது. ஸோ இந்த தகவலின் அடிப்படையில் இப்போ செந்தில் பாலாஜியுடைய வழக்கில் ஸோ புதிய திருப்பங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த திருப்பத்தின் அடிப்படையில் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தமிழ் திமுகவுடைய அறிவாலயத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா.